ஹாய், இந்த வீடியோ நார்மலான physiotherapy வீடியோ இல்லை. இது நான் braces treatment, அதாவது பல்லுக்கு கிளிப் போட்டிருக்க ட்ரீட்மெண்ட் பற்றின வீடியோ தான். ஸோ இது physiotherapy வீடியோ பார்க்குறவங்க இது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த braces treatment நான் போட்டிருக்கிறது செராமிக் பிரேஸ், அதாவது வெறுமனே கம்பி மட்டும் உங்களுக்கு தெரியும். செராமிக்ல அந்த இது என் பல்லுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோட காலேஜ் டைம்ல படிக்கும் போதே எனக்கு braces treatment எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த மெட்டல் பிரேசஸ், அந்த க இரும்புல கம்பி கம்பியா தெரியும்ல, ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பயந்து எனக்கு கொஞ்சம் கூச்சம் வெக்கமா இருந்தது அதை போடுறதுக்கு. அதுக்கப்புறம் அதுல வலி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால நான் வந்து தள்ளி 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 அப்போ நான் போடலை. இப்போ என்னோட லேட் தேர்ட்டிஸ்ல தான் நான் போட்டிருக்கேன். இதுவே நான் வந்து கொஞ்சம் சீக்கிரம் போட்டிருந்துருக்கலாம்னு ரெக்ரெட் பண்றேன். ஆனாலும் எந்த டைமுமே லேட் இல்லை அப்படின்ற ஃபீலுக்காக நான் இப்போ போட்டிருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிரேசஸ் போடணும். அதாவது எனக்கு வந்து பேசும்போது என் பல்லு எத்திருக்க மாதிரி தெரியாது. ஆனால் நான் சிரிச்சு என்னோட ஃபோட்டோஸ் எடுத்தோம் அப்படின்னா பல்லு எத்திருக்கிறது நல்லா தெரியும். அதுமாதிரி முன் பல்லு நல்ல பெருசாக எனக்கு தெரியும். ஸோ அதே போல் ஒரு சிரிப்பும் ஒரு பக்கமாக இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. அது நாளடைவில், அதாவது நாளாக வருஷங்கள் போக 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 இந்த கடவை பல் லாஸ்ட் பல் முளைக்க ஆரம்பிச்ச உடனே இன்னும் எனக்கு முன்னால தள்ளிட்டு வந்த மாதிரி இருந்தது. அதனால கிளிப்பு போடலாமா அப்படின்றதுக்காக கன்சல்டேஷனுக்கு போயிருந்தேன். ஸோ அப்போ அவங்க வந்து ஓபிஜி ஒரு ஸ்கேன் ஒரு எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எக்ஸ்ரே எடுத்துட்டு கொண்டு போய் காட்டினதுக்கு அப்புறம் தான் நமக்கு பிரேசஸ் போடணுமா வேண்டாமான்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ ஈறுகள் நல்லா இருக்குது, பற்கள் கொஞ்சம் மூவ் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னு நம்மளோட ஆர்த்தோடோன்டிஸ்ட் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரேசஸ் போட்டுருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நாளே எனக்கு மேல் பல்லுக்கான பிரேசஸ் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்தோட ரிவ்யூல தான் அந்த கீழ்பல்லோட இது போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் நாள் எனக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கடுமையான வலி இருந்தது. அதாவது நம்மளால சாப்பிட முடியல, சமைக்க முடியல, எல்லாமே ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் அந்த நாலு நாள் தான். அதுக்கப்புறம் அந்த வலிகள் இல்லை. மாதம் மாதம் நான் போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் ஆறு மாதம் தான் ஆயிடுக்குது எனக்கு. ஆனாலுமே எனக்கு விசிபிளான ஒரு ரிசல்ட் தெரியுது. ஸோ இதில் எனக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ஒவ்வொருவருக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் மாறும். எனக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாலு பற்கள் எடுக்க வேண்டாம், எனக்கு முன் பல்லு கீழ்ப்பல்லுல ஒரு பல்லு ஈறு இறங்கி மோசமா இருந்தது. ஸோ அந்த பல் மட்டும் எடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க. மற்ற பல்லு அவங்க இங்க ஒரு ஸ்க்ரூ போட்டு மேலே சேர்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்ல பல்லு அலைன்மெண்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா எனக்கு மற்ற நாலு பற்கள் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால எந்த டைமுமே லேட் கிடையாது. உங்களுக்கு பிரேசஸ் போடுற அஃபோர்டபுளாக இருக்கீங்க, உங்களுக்கு பிரேசஸ் போட்டால் நல்லா இருக்கும், என்னோட சிரிப்பை நான் அழகாக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் எந்த வயசுலையும் பிரேசஸ் போட்டுக்கலாம். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதாவது அந்த டீனேஜ் தொடங்கி டுவெண்ட்டிஸ் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே போட்டிருந்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் பிரேசஸ் ட்ரீட்மெண்ட்க்கு நம்மளோட ஈறுகள் நல்லா இருந்தால் போதும், இப்போ உள்ள ஆர்த்தோடன்டிஸ்ட் போட்டுருவாங்க.